மாணவர்களின் நலனுக்காக மாணவர்களின் கல்வி நிதியை தமிழகத்திற்கு மத்திய அரசு ஒதுக்க முன்வர வேண்டும் எனவும் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி தெரிவித்துள்ளார் தமிழக மாணவர்களின் கல்வி நிதியை மத்திய அரசு வழங்க வேண்டும் என கூறி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார் இரண்டாம் நாளான நேற்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உண்ணாவிரதத்தை தொடர்ந்து வந்த நிலையில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் குப்பம் சட்டமன்ற உறுப்பினருமான ஜெகன்மூர்த்தி சசிகாந்த் செந்திலை சந்தித்து ஆறுதல் கூறினார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழக மாணவர்கள் மத்திய அரசு கல்வி நிதியை வழங்க முன்வர வேண்டும் எனவும் அதே நேரத்தில் சசிகாந்த் செந்தில் திருவள்ளூரில் உள்ள அவரது அலுவலகத்தில் உண்ணாவிரதம் மேற்கொண்டு வரும் நிலையில் தமிழக தலைநகரில் அல்லது டெல்லியிலேயோ அவர் போராட்டம் நடத்த வேண்டும் என்றும் அவருக்கு தாம் ஆதரவு தெரிவிக்கவில்லை எனவும் தமது கட்சி பிரமுகர் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரை காண்பதற்காக வந்ததாகவும் அதே நேரத்தில் சசிகாந்த் செந்திலை சந்தித்து ஆறுதல் கூறியதாகவும் அவர் தெரிவித்தார் உடன் புரட்சி பாரதம் கட்சியின் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் கே எம் ஸ்ரீதர் மாநில செயலாளர் கூடம்பாக்கம் குட்டி ஒன்றிய செயலாளர் ஒதிகாடு காடு தாமஸ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் என பலர் உடனிருந்தனர் எங்கள் கட்சியினுடைய தொண்டர் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் அவரை பார்க்க வருகின்ற பொழுது இங்கே வருகின்ற வழியிலேயே திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சசிகாந்த் செந்தில் அவர்கள் உண்ணா நோன்பு இருந்து அதில் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார் என்று அங்கே இருந்த கூட்டம் கொண்டிருந்தது அதை பார்க்கின்ற பொழுது அவரிடத்திலே பேசினோம் உடல் ரீதியாக என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் தமிழ்நாட்டினுடைய நிதிக்காக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு மூலமாக வர வேண்டிய கல்வி நிதி மத்திய அரசு இன்னும் அந்த நிதியை ஒதுக்கவில்லை அதற்காக இந்த பட்டினி போராட்டம் என்று சொல்லியிருந்தார்கள் அதை நீங்கள் நேரடியாக பாராளுமன்றத்திலேயே பேசியிருக்கலாமே என்று சொன்னதின் பேசியிருக்கின்றோம் மத்திய அரசு செவி சாய்க்கவில்லை என்று சொல்லியிருந்தார்கள் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவர்களுடைய நலனுக்காக மத்திய அரசு தன்னுடைய கொள்கையும் முடிவில் இருந்து மறு பரிசீலனை செய்து மாணவர்களுடைய எதிர்காலத்தை எண்ணி கல்வி நிதியை ஒதுக்குவதற்கு முன்வர வேண்டும் என்று புரட்சி பாரதம் இங்கே தெரிவித்துக் கொள்கிறது போராட்டத்தை உடல் வருத்தி ஒரு தனிப்பட்ட மனிதர் அதிலும் கூட தமிழகத்தில் இருக்கின்ற எங்கேயோ திருவள்ளுவர் மாவட்டம் மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகம் அருகே இந்த போராட்டம் நடைபெறுவது அந்த அளவிற்கு இது மக்கள் மத்தியில் பேசப்படுமா எடுபடுமா அல்லது மத்திய அரசனுடைய கதவுகளை தட்டுமா என்று தெரியவில்லை ஒன்று இந்த மாநிலத்தினுடைய தலைநகரிலே பண்ணியிருக்க வேண்டும் அல்லது நாட்டினுடைய தலைநகரிலே டெல்லியில் பண்ணியிருக்க வேண்டும் அப்பொழுது மத்திய அரசனுடைய கவனத்தை ஈர்த்திருக்க முடியும் ஆக இவர் ஒரு தனிப்பட்ட முறையில் இங்கே உண்ணாவிரதம் இருப்பது அவருடைய கட்சிக்காரர்களே அவருக்கு ஆதரவு இல்லை என்கின்ற ஒரு சூழல்தான் இங்கே உருவாக்கி இருக்கிறது ஆகவே இந்த உணவதம் வெற்றி பெறுமா என்கின்ற ஒரு கேள்விக்குறிதான் இருக்கின்றது இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு தனிப்பட்ட மனிதர் அவர் உடல்நிலையை வருத்தி கொண்டு இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருப்பதை தான் நாங்கள் பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு உங்களுடைய ஆதரவு உண்ணாவிரதத்துக்கு ஆதரவு பண்றதெல்லாம் இல்ல இங்க எங்க கட்சிக்கார நான் பாக்கணும் பாக்குன்ற பொழுது வர்ற வழியில சொன்னாங்க அதை பார்த்துட்டு வரோம் அவ்வளவுதான் அவருக்கு ஒரு ஆறுதல் சொல்லிக்கிறோம் அவ்வளவுதான் உடம்ப வருத்திக்காதீங்கன்னு அவ்வளவுதான் வேற ஒண்ணு இல்ல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க